இப்போ கால் மேலே கால் போட்டு செய்தித்தாள் படிச்சுட்டு இருப்பார் முதலாளி. நாய் இங்கே நிற்கும், ரொட்டி துண்டு தட்டில் இருக்கும், எடுத்து இப்படி வீசுவார். அது போய் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து நின்று மறுபடியும் வாலாட்டும், இந்த பக்கம் வீசுவார், போய் எடுத்துட்டு வந்து இங்கே நின்று வாலாட்டும், அப்புறம் இந்த பக்கம் வீசுவார், அப்புறம் போய் எடுத்துட்டு வந்து தின்னுட்டு சாப்பிட்டு வந்து வாலாட்டும். எங்களை நாயினும் கேளாக கீழாக மதித்து இந்த ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனைங்கிற ரொட்டி துண்டுகளை இங்கே மும்மொழி கொள்கை இங்கிட்டு வீசு, அப்புறம் இது இங்கிட்டு வீசு அப்படின்னு நாங்கள் இந்த ஆட்சியில் நடக்கிற தீமைகள் குறைகள் எதையும் பேசாம என்ன இப்படி நடந்துருச்சு, இது ஒரு நாலு மா இது ஒரு ரெண்டு மாசம் பேசுவோமா, இப்போ ஒரு ரெண்டு வாரம் பேசுவீங்களா, அப்புறம் வேற ஒன்று வரும் பாருங்க, வரும். இப்படித்தான் இப்படிதான் இந்த பிரச்சனைங்கிற பிஸ்கட், இந்த ரொட்டி மக்களுக்கு வீசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒவ்வொரு தடவையும் இந்த ஆட்சியாளர்கள் சோகமா, ஹிட்லர் சொல்றான்ல, எப்பவும் மக்களை இருபத்தி நாலு மணி நேரமும் பதட்டமாகவே வைத்திரு, அப்பதான் அவன் ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு சிந்திக்க மாட்டான். அவன் எங்களை பதட்டமாவே வைத்து கொண்டிருக்கிறதுக்கு தான் இந்த அதிகாரம் செயல்படுது. அதை தகர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னா ஒரே வழிதான், வாங்க புரட்சி செய்யலாம்.